என்ன ராக்கி இப்படி படுத்துட்டு இருக்கிற? ஆ, இன்னும் பெருசாக குழி வெட்டுறது சொல்லுங்கள். உங்களுக்கெல்லாம் 3 பேர்த்துக்கும் அட்டை வாங்கி கொடுக்கட்டா ஏரி வேலைக்கு? சொல்லு. டேய், உனக்கு அட்டை வாங்கி கொடுக்கட்டாடா? ஆளுக்கு ஒரு அட்டை வாங்கிட்டு கழுத்தில் மாட்டிக்கிட்டு வேலைக்கு போங்க. வேலைக்குபோறிங்களா ராக்கி? வேலைக்கு போறியா? என்னடா இப்படி குழி வெட்டி வைக்கிறீங்க? திருப்பி வெயில் வந்துருச்சா? அதனால் ஈரம் போயிடுச்சு, எல்லாம் பறித்து பறித்து படுக்கணுமா? விஜய், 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 எங்கே சிவா? எங்கடா அவனை காணோம்? எங்கடா இருக்கிறான் பாரு, இங்கே இருக்கிறான் பாரு. சிவா, சிவா, டேய் டேய் குண்டா, டேய் குண்டா, எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா, வந்து சாப்பிடு வா, வா, எந்திரிச்சு வாடா. குண்டு தலையா எந்திரிச்சு வாடா. டேய் குண்டு தலையா, டேய் குண்டு தலையா, எந்திரிச்சு வாடா.